வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வீர வரலாறை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தை ஆட்சி பண்ண மிக முக்கியமான பாளையக்காரர்கள் வரிசையில் குறிப்பிடத்தக்கவர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். இவருடைய வரலாற்றை நம்ம தொடக்கத்திலிருந்தே பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு முழுசா இந்த கதை புரியும். கட்டபொம்மன் என்று அழைக்கப்படக்கூடிய இவருடைய பேருக்கு என்ன காரணம்னு முதல்ல பார்த்தலாம். அழகிய வீரபாண்டிபுரம் அப்படின்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு இன்னைக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஒட்டப்பிடாரம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த அழகிய வீரபாண்டிபுரத்தை ஆட்சி பண்ணி வந்த ஜெகவீர பாண்டியன் என்கிற நாயக்க வம்சத்தை சேர்ந்த அந்த மன்னனுடைய அவையில் அமைச்சராக இருந்தவர் தான் பொம்மு என்கிற கெட்டி பொம்மு. இந்த கெட்டி பொம்முடைய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்திற்குரிய பெல்லாரி. இவருடைய மொழி தெலுங்கு. வீரம் மிகுந்தவர் என்கிற பொருளை கொண்டதாக இந்த பொம்மு என்கிற சொல் வந்து அமைஞ்சிருக்கு. இது தெலுங்குல வந்து கெட்டி பொம்மு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கெட்டி பொம்மு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல் தான் பின்னால் வந்து கட்ட பொம்மு அப்படின்னு மாறி அதுக்கப்புறம் தமிழில் வந்து கட்டபொம்மன் அப்படின்னு மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. ஜெகவீர பாண்டியனுடைய மறைவுக்கு பின்பாக அரசு கட்டில் ஏறின கட்டபொம்மு அப்படின்றவர் தான் பின்னால ஆதி கட்டபொம்மன் அப்படின்னு மக்களால் அழைக்கப்படுறாரு. இவர் தான் அந்த பொம்மு மரபினுடைய முதல் கட்டபொம்மன் அப்படின்ற சிறப்பு பெற்றவர். இந்த பொம்மு மரபுல வந்தவர் தான் திக் விசய கட்டபொம்மன் என்று சொல்லக்கூடிய ஜெகவீர கட்டபொம்மன். இவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்தம்மாள். இவங்களுடைய பையன்தான் வந்து வீரபாண்டியன். இந்த வீரபாண்டியன் என்கிற இயற்பெயர் கொண்டவரை தான் நம்ம பின்னால வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு அழைக்கிறோம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மர் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்காங்க. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பார்த்தீங்கன்னா நாயக்கர் வம்சத்துடைய அரசாட்சியை தொடர்ந்து நடத்திட்டு வந்த அந்த வம்சாவளியை சார்ந்தவர்களில் ஒருத்தர். அதனால இவங்களுடைய அரசாட்சியெல்லாம் என்ன சொல்லுவோம்னா பொம்மு நாயக்கர் அரசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அழைப்பாங்க. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்தது 3 ஜனவரி 1760. இவர் எந்த ஊரில் பிறந்தார்னா பாஞ்சாலங்குறிச்சி என்கிற ஊரில். அதுக்கு பிறகு 2 பிப்ரவரி 1790 அவருடைய வாழ்நாளில் மிக முக்கியமான பதவியான பாளையக்காரர் பொறுப்பை ஏற்றுக்கிறாரு. பாஞ்சாலங்குறிச்சியுடைய 47வது பாளையக்காரராக அவர் பொறுப்பேற்றுக்கிறாரு. அவருக்கு அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசு தான் ஆகுது. இருந்தாலும் கூட திறம்பட அதை செய்யக்கூடிய அந்த தகுதி அவருக்கு இருந்ததுன்றனால கொடுத்தாங்க. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு குமாரசாமின்னு சொல்லக்கூடிய ஊமைத்துரையும் துரைசிங்கம் என்கிற 2 சகோதரர்கள் வந்து இருந்தாங்க. அதே மாதிரி ஈஸ்வர வடிவு, துரைக்கண்ணு என்கிற 2 சகோதரிகளும் இருந்தாங்க. இவருடைய துணைவியார் பேர் சக்கம்மாள். இவருக்கு பிள்ளை பேர் இல்லை. இவர் 9 வருஷம் 8 மாதம் 14 நாட்கள் வந்து இந்த பாளையக்காரர் பொறுப்பில் இருந்ததாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. இவர் பாளையக்காரராக பொறுப்பேற்று திறம்பட நடத்திட்டு வந்த அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இங்கே முகமது அலி அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் அரசியல் நலனுக்காகவும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை தமிழகத்தில் வரவிடுறார். கர்நாடக நவாப் என்ன பண்ணுறாரு, இந்த பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக பல தவறுகளை செய்கிறாரு. ஏன்னா இந்த தவறுகளில் தான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே, ஏன்னா தமிழகத்துக்குள்ளே ஆங்கிலேயர்கள் உள்ள நுழைகிறது ரொம்ப கடினமான ஒன்றாக இருந்தது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய, அதாவது தென் தமிழகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து வலுவாக ஆங்கிலேயர்களை உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்திட்டு இருந்த காலகட்டத்தில் கர்நாடக நவாப் என்ன பண்ணுறாரு, இடம் கொடுக்குறார் இந்த வெள்ளைக்காரங்களுக்கு. எதுக்காக அப்படின்னா, அவருக்கான சில நலன்களை நிறைய அவருடைய மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அவர் கொடுத்து அவங்களுக்கான காரியங்களை சாதிச்சுட்டு வராங்க. அந்த வகையில் கர்நாடக நவாப்பினுடைய உதவியாளராகவும் தமிழகத்து அரசியலுக்குள்ள வெள்ளைக்காரங்களாம் புகுந்து விடக்கூடாது அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பல பாளையக்காரங்க வந்து வெள்ளைக்காரங்க உள்ளே வரதை தடுக்கிறாங்க. அதாவது நவாப்பு கூட ஒரு நல்ல நட்புறவில் இருந்தாலும் கூட வெள்ளைக்காரங்களை உள்ளே விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நிறைய எடுத்து சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட இந்த பாளையக்காரர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்காம இந்த கர்நாடக நவாப் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைக்காரங்களை அப்படியே உள்ளே விடுறாரு. நவாபினுடைய இந்த பலவீனத்தை பயன்படுத்திட்டு அந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தமிழகத்துக்குள்ளே வந்து ஊடுருவ முயற்சி பண்ணுறாங்க. அடுத்தடுத்த நிலைகளில் இருக்கக்கூடிய பாளையக்காரர்களை எதிர்த்துக்கிட்டு அவங்கள வந்து அடிபணிய வைக்கணுன்ற எண்ணத்தோடு வந்து அவங்களுடைய எல்லைகளை போய் தாக்குறாங்க. இருந்தாலும் கூட பாளையக்காரர்களுடைய எதிர்த்தாக்குதலை தாங்க முடியாமல் அவங்க கிட்ட வந்து தோற்று போகக்கூடிய நிலையில தான் வந்து ஆங்கிலேயர்கள் இருக்காங்க. இந்த சமயத்தில் தான் வந்து நிறைய படைகளை திரட்டிக்கிட்டு இந்த பாளையக்காரங்களை ஒடுக்கியே தரணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. குறிப்பாக அவங்க ஏன் இந்த வேலையை பண்ணுறாங்க அப்படின்னா, ஒன்று வரி வசூல் செய்து தங்களுடைய நாட்டுக்கு அதை அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய முழு இந்தியாவையும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது காசு பார்க்கணும், அதே சமயத்தில் இடத்தையும் பிடிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு தான் அவங்க வந்து உள்ளே வராங்க. என்னென்னோ பண்ணி வந்து இவங்களை பணிய வைக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. இருந்தாலும் கூட திருச்சி வட்டாரம், அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் பார்த்தோன்னா கலர் நாடு இந்த இடத்துல, அதே மாதிரி மதுரையில், திருநெல்வேலி வட்டத்தில் பல பாளையக்காரர்களை வந்து இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் வந்து பயப்படாமல் சண்டை போடுறாங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்தில் வந்து அவங்க எல்லாம் அடிபணிய வேண்டிய சூழல் உருவாகுது. ஏன்னா நம்முடைய போர் முறை அப்படின்றது நம்ம நியாயமாக போர் செய்வோம், நம்ம கத்தியை வச்சுக்கிட்டு சண்டை போடுவோம், குதிரை வச்சு சண்டை போடுவோம். அவங்கெல்லாம் துப்பாக்கி பீரங்கியோடு வராங்க. அப்போது அந்த தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் நம்முடைய பகுதிகளில் இருந்த பாளையக்காரர்களும் வந்து தோற்று போகிறாங்க. அதுக்கு பிறகு திருநெல்வேலிக்கு மேற்கு பக்கத்தில் கூடிய நெற்கட்டு சேவல் என்று சொல்லக்கூடிய அந்த பாளையத்தை ஆண்டி வந்த புலித்தேவன் அவனும் வந்து ஆங்கிலேயருக்கு கடுமையான எதிர்ப்பை கொடுக்குறான். இருந்தாலும் கூட முதல்ல வந்து எதிர்ப்பை காட்டினாலும் கூட கடைசியில் வந்து அவனையும் வந்து தோற்கடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு மிகச்சிறந்த ஒரு பாளையக்காரராக வெளி உலகத்துக்கு தெரிய வரார். அவரும் வந்து வெள்ளைக்காரங்களை எதிர்க்க வேண்டிய நிலை உருவாகுது. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் 30வது வயதில் ஆட்சி பொறுப்பு ஏற்ற வீரபாண்டிய கட்டபொம்மன் வெள்ளைக்காரங்க வரி விதிப்பை எதிர்க்கிறார். அதாவது அவங்களுடைய வரி விதிப்பு எப்படின்னா கடுமையான வரி விதிப்பு. நீங்கள் வந்து விவசாயம் பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி, உங்கள் நாட்டில் விளைஞ்சாலும் சரி விளையலனாலும் சரி, நீங்கள் வந்து எங்களுக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அடக்குமுறையெல்லாம் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை. இதெல்லாம் வந்து எங்களால் கட்ட முடியாது அப்படின்றான். ஏன்னா முதல்ல இந்த பாளையக்காரங்கன்றவங்க அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அரசர்களுக்கு வரி வசூல் செஞ்சு கொடுத்தவங்க தான். சில இடங்கள்ல அநியாயமாலாம் வரி வசூல் செய்ததாக ஆய்வாளர்கள்லாம் குறிப்பிடுறாங்க. இருந்தாலும் கூட பிறகு உணர்ந்து கொள்கிறாங்க. அதாவது பாவம் ஜனங்க, எதுவுமே மழை தண்ணி இல்லை, எப்படி விளையும், எப்படி நமக்கு கொடுப்பாங்கன்ற அந்த ஈவு இறக்கத்தோடலாம் நடந்துக்கிறாங்க. இருந்தாலும் இதை பற்றியெல்லாம் வெளிநாட்டிலேருந்து வந்த வெள்ளைக்காரங்க கவலைப்படலை. பாளையக்காரங்களை வரி வசூல் செய்து கொடுக்க சொல்கிறாங்க. ஆனால் வீரபாண்டிய கட்டபொம்மன் அதுக்கு வந்து ஒத்துக்க மாட்டுறாரு. அதோட தன்னுடைய அந்த பலத்தை பெருக்கிக் கொள்றதுக்காக மருதுபாண்டியரை தொடர்பு கொள்றாரு. திருநெல்வேலி பாளையக்காரங்களுடைய அந்த ஆதரவையும் வந்து திரட்டுறாரு. அதுக்கு பிறகு இவங்களெல்லாம் எதிர்த்துக்கிட்டு இந்த பகுதியில் வரி வசூல் செய்யக்கூடிய சூழலை வெள்ளைக்காரங்க வந்து ஏற்படுத்திக்கல. இவங்க வந்து கொஞ்சம் பயந்துடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கலெக்டர் ஜாக்சன் அவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை அடக்கி ஒடுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அந்த கம்பெனியுடைய அடக்குமுறையெல்லாம் வந்து கொஞ்சம் கூட பொருட்படுத்தாத வீரபாண்டிய கட்டபொம்மன் எதிர்த்து நிற்கிறார். இந்த வெள்ளைக்காரங்களாம் வந்து நாட்டை விட்டு விரட்டணுன்ற எண்ணம் கொண்டவர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன். ஆனால் அதை வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி யோசிச்சார். ஏன்னா இப்போ நம்மகிட்ட இருக்கிற படையை வச்சு இந்த வெள்ளைக்காரங்களை விரட்ட முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். அதற்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாளையக்காரர்கள்லாம் வந்து திரட்டிகிட்டு இருக்கார். ஆனால் இந்த சமயத்தில் நாட்டில் வந்து பயங்கரமான பஞ்சம், மக்கள் வந்து வறுமையில் வாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றிலாம் பொருட்படுத்தாமல் இருக்கக்கூடிய வெள்ளைக்கார துரை அந்த கலெக்டர் என்ன பண்ணுறாரு, வரி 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 வசூல் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வற்புறுத்திக்கிட்டே இருக்காரு. இதனால் உடனடியாக வந்து அந்த வெள்ளைக்காரங்க மேலே போர் தொடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறார் வீரபாண்டிய கட்டபொம்மன். அப்போ தான் வந்து பாஞ்சாலங்குறிச்சி மேலே ஒரு போர் எடுத்து போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைய கலெக்டர் வந்து யோசிக்கிறார். ஏன் அப்படின்னா வந்து இது புதிய இடம் வெள்ளைக்காரங்களுக்கு, அதே மாதிரி புதிய சூழல். பெரிய பெரிய அரசர்களெல்லாம் ஜெயிச்சுட்டு வந்திருந்தாலும் கூட இந்த பாளையக்காரங்களை வந்து ஜெயிக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இவங்களுக்கு மக்களுடைய ஆதரவு நிறையவே இருந்தது. அதே மாதிரி ஒரு பாளையக்காரர் இன்னொரு பாளையக்காரர்களுக்கு உதவி பண்ணக்கூடிய சூழல் இருந்தது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை, வருவாய் அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு, நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனோட வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துங்க, அப்படி சரிப்பட்டு வரலன்னா வந்து அவனை சிறைப்பிடிச்சு உள்ளே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனால் அந்த சமயத்தில் இந்த மாதிரி முயற்சிகளில் ஈடுபட்ட அந்த ஆட்களை எல்லாம் வந்து அடித்து உதச்சி அவங்கள பல பேர் வந்து கொன்னுடுறாரு வீரபாண்டிய கட்டபொம்மன். இதனால் வந்து தொடர்ந்து மோதல் வந்து வெள்ளைக்காரங்களுக்கும் கட்டபொம்மனுக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. அதனால் அப்போதைய அந்த கலெக்டர் பதவி நீக்கம் செய்யப்படுறார். அதுக்கு பிறகு விசாரணை கமிஷன் வைக்கிறாங்க. கட்டபொம்மனோட சமாதானம் செஞ்சுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. கட்டபொம்மனும் சரி எதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சமாதானம் ஆயிடுறாரு. ஏன்னா மக்கள் வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க அப்படின்ட்டு. ஆனாலும் இந்த வெள்ளைக்காரங்க பண்ண அந்த சமரசம் எல்லாமே வந்து போலியானது அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கட்டபொம்மனும் தெரிஞ்சுக்கிறாரு. அவங்களை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரங்களும் வந்து முயற்சி பண்ணுறாங்க. வெள்ளைக்காரங்களை இந்த நாட்டை விட்டு வெளியேற்றணும்னு சொல்லிட்டு கட்டபொம்மனும் முடிவு பண்ணியிருக்கார். ரெண்டு பேருமே ரெண்டு பக்கம் வந்து திட்டம் போடுறாங்க. கம்பெனிக்கு எதிராக, அதாவது வெள்ளைக்காரங்களுடைய கம்பெனி படைகளுக்கு எதிராக நாகலாபுரம், மன்னார்கோட்டை, கோலாப்பட்டி இந்த மாதிரி பகுதிகளில் பல பாளையங்களை ஒன்றாக சேர்த்து இங்கே இருக்கக்கூடிய அந்த பாளையக்காரர்கள்லாம் ஒன்றாக இணைத்து அவங்கள வச்சுக்கிட்டு ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு பெரும் படை திரட்டி வெள்ளைக்காரங்களை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணுறாரு. இதுக்காக 1799 500 வீரர்களோட பழமநேரி அப்படின்ற இடத்துல போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பாளையக்காரர்களோட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு, மருது பாண்டியர்களோட பேசுகிறாரு. இந்த செய்தி எல்லாமே வந்து அப்போதைய கலெக்டராக இருந்த கலெக்டர் லூசிங்டன் அப்படின்றவருடைய காதுக்கு வந்து போகுது. அவரும் வந்து வெள்ளைக்காரங்களை எதிர்த்துட்டு இந்த கட்டபொம்மனால் என்ன பண்ண முடியும் பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஒருவேளை இவங்கெல்லாம் வந்து கூட்டு சதி பண்ணி நம்முடைய முயற்சிகளை தோக்கடிச்சிருவாங்களோ அப்படின்ற எண்ணத்துக்கெல்லாம் வராங்க. அப்போது இந்த சூழல்ல கட்டபொம்மன் வெள்ளைக்காரங்களை எதிர்க்கிறதுக்கு போர் செய்யறதுக்கான அந்த முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிற அதே நேரத்தில் வெள்ளைக்காரங்க முந்திக்கிறாங்க. ஏன்னா இந்த பாளையக்காரர்களை வந்து ஒன்று சேர விடக்கூடாது, இவங்க ஒன்றா சேர்ந்தானா நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இவர்களெல்லாம் அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரும் முயற்சியை எடுக்கிறாங்க. அடுத்து போர் தான் ஒரே வழின்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் முடிவு பண்ணுறாரு. ஆனால் தான் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து போர் செஞ்சால் அது வந்து பாதுகாப்பாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் கோட்டை வந்து அந்தளவுக்கு வலுவான கோட்டை கிடையாது. ஒரு நல்ல வலுவான கோட்டை, அந்த இடத்துல இருந்து போர் செஞ்சால் வெள்ளைக்காரங்களை அழிக்க முடியும் அப்படின்ற இடமா தேடுறாரு. அப்போ தான் கர்நாடக ஒப்பந்தத்தின்படி கம்பெனியுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டிருந்த சிவகிரி என்கிற பாளையக்காரனுடைய அந்த இடத்துல இருக்கக்கூடிய கோட்டையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய இடமும் வந்து வெள்ளைக்காரங்களை விரட்டி அடிக்கிறதுக்கு, அவங்கள வந்து வீழ்த்துறதுக்கு சரியான இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய பாளையக்காரன் வந்து பிரச்சனைலாம் வேணாம், வெள்ளைக்காரங்களோட சமாதானமாக போயிடணும் அப்படின்ற எண்ணம் உடையவன். இருந்தாலும் கூட அவனுடைய மகன் வந்து ஒரு நல்ல எண்ணத்தோடு இருக்கான். வெள்ளைக்காரங்களை விரட்டணும் அப்படின்ற எண்ணம் அவனுக்கு வருது. அதனால் அவனோட வந்து கூட்டணி அமைக்கிறாங்க. இந்த வெள்ளைக்காரங்களுடைய ஆதிக்கத்தை ஒழிக்கிறதுக்கான ஒரு நல்ல வலுவான கூட்டணி உருவாகுது. ஆனால் இந்த சமயத்தில் வெள்ளைக்காரங்க என்ன பண்ணுறாங்க, திடீர்னு வந்து கட்டபொம்மன் மீது பெரும் போர் தொடுத்து வராங்க. ஒரு இடத்தின் மீது வந்து போர் தொடுத்து வரணும் அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் தேவை. ஏன்னா அவங்க மேலிடத்துக்கு ஒரு கலெக்டர் வந்து சொல்லணும், விளக்கம் சொல்லணும், எதுக்காக இவங்க மேலே போர் தொடுத்து போகிறோம் அப்படின்னு சொல்லணும். அதற்கு அந்த வெள்ளைக்கார கலெக்டர் வந்து சொன்ன காரணங்கள் என்னென்னா, கட்டபொம்மன் வந்து ஒரு புரட்சிக்காரன். இவன் வந்து நிறைய சென்னை அது உள்ளிட்ட பகுதிகள், அதே மாதிரி தெற்கு பகுதி, இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேரை வந்து ஒன்று சேர்த்துக்கிட்டு இவன் புரட்சி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி ராமநாதபுரத்தில் நடந்த விசாரணை கமிஷனில் கட்டபொம்மன் எப்படி வந்து பல வெள்ளைக்காரங்களை வந்து கொன்னான் அப்படின்றதெல்லாம் எடுத்து சொல்கிறாங்க. இதனால் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் வந்து ஒன்றாக சேர்ந்து அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு தாங்கிட்ட மனு கொடுத்ததாகவும், அதனால் அவன் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இவர் வந்து மேலிடத்துக்கு எழுதுகிறார், அவங்களுடைய நாட்டுக்கு வந்து எழுதுறாரு. அப்போது கவர்னர் ஜெனரலாக இருந்த வென்சலி பிரபுவும் என்ன பண்ணுறாரு, சரி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒத்துக்கிறார். அந்த சமயத்தில் தான் பாஞ்சாலங்குறிச்சியின் மேலே மிகப்பெரிய ஒரு படையெடுப்பு நடக்குது. சென்னை கம்பெனி நிர்வாகம் முழுமையுமாக படைகளை திரட்டி கொண்டு கட்டபொம்மன் இருக்கக்கூடிய அந்த இடத்தை நோக்கி போகுது. வழியில் இருக்கக்கூடிய பல பாளையங்களை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதுக்கு பிறகு நேராக வந்து திருநெல்வேலிக்கு போகிறாங்க. அங்கே போய் முகாமிட்டுட்டு கட்டபொம்மனை வந்து சந்திக்கும்படியாக வந்து சொல்கிறாங்க. எங்கிட்ட வந்து என் காலில் விழுந்துரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நடக்கிறது எப்போன்னா செப்டம்பர் 5, 1799. ஆனாலும் கூட அப்போத்தைய அந்த படைகளெல்லாம் வந்து மதிக்காத, அப்போதைய கலெக்டருடைய உத்தரவை மதிக்காத கட்டபொம்மன் என்ன பண்ணுறாரு, இவங்களை எதிர்த்து தாக்கணுன்ற ஒரு முடிவோடு தான் இருக்கார். அந்த சமயத்தில் தான் வந்து போர் மூழுது. பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்க ஆரம்பிக்கிறாங்க.
கடைசியாக ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாங்க, வந்து சரணடைஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் வந்து இதெல்லாம் கட்டபொம்மன் மதிக்கவே இல்லை. இருந்தாலும் கூட திடீர்னு நடந்த இந்த தாக்குதலை வீரபாண்டிய கட்டபொம்மனும் எதிர்பார்க்கல. ஏன்னா தான் தாக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த அந்த திட்டத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு இந்த வெள்ளைக்காரங்க வந்து தாக்கிட்டாங்களே அப்படின்ற எண்ணம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கூட சளைக்காம அவங்களோட வந்து போரிடுறாரு. எவ்வளவு முயற்சி பண்ணியும் கூட வெள்ளைக்காரங்களை வந்து விரட்ட முடியல. பயங்கரமான ஒரு சண்டை நடக்குது. அதே மாதிரி கோட்டைக்குள்ளே நுழைய விடாமல் திரும்ப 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 அவங்கள அடித்து விரட்டுறாங்க. அந்த சமயத்தில் ஊமைத்துரையினுடைய தற்காப்பு படையும் வந்து உதவிக்கு வந்து நிற்கிது. நிறைய பேர் வந்து போராடுறாங்க. முதல் முயற்சியில் தோல்வியை கண்ட பானர்மன் அப்படின்றவர் அந்த வெள்ளைக்காரர் வந்து கொஞ்சம் தொய்வடைகிறாரு. இருந்தாலும் கூட மறுபடியும் சென்னைக்கு எழுதி அனுப்பி ஒரு பெரிய படையை திரட்டிட்டு வந்து அந்த இடத்த வந்து பிடிக்கிறார். அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், அந்த கோட்டையில் நிறைய பழுது இருந்தது. அதனால் அந்த பழுதான இடம் வழியாக உள்ள நுழைஞ்சி அந்த பகுதியை வந்து முற்றுகிடுறாங்க. ஆனாலும் அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாரு வீரபாண்டிய கட்டபொம்மன், இரவோடு இரவாக வேற இடத்துக்கு வந்து போயிடுறாரு. இப்போ வீரபாண்டியன் போன இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடல்குடி அப்படின்ற இடத்துக்கு போகிறாரு. ஆனாலும் அங்கேயும் வந்து வெள்ளைக்காரங்க அந்த இடத்த கண்டுபிடிச்சி துரத்திட்டு போகிறாங்க. அப்போது கோலார்பட்டி அப்படின்ற இடத்துல அவரோடு போரிட்டு அவரை தோற்கடிக்கிறாங்க. இந்த சமயத்தில் அவரை வெற்றி கண்ட அந்த ஆங்கில படை திருநெல்வேலி கூட்டமைப்பு சார்ந்த பல பாளையங்களை வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த சமயத்துல தான் வந்து கட்டபொம்மன் அங்கிருந்து தப்பிச்சு புதுக்கோட்டை எல்லைக்கு உட்பட்ட காடுகளில் போய் மறைஞ்சிடறாரு. ஆனாலும் கூட கானாப்பூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த காட்டில் இருந்த கட்டபொம்மனை புதுக்கோட்டை அரசனாக இருந்த விஜய ரகுநாத தொண்டைமான் அப்படின்ற அரசனை வந்து கைது பண்ணி வெள்ளைக்காரங்கிட்டே கொண்டு போய் ஒப்படைச்சு கடைசியில் கிபி 1799 16 அக்டோபர் அன்னைக்கு கயத்தாறு அப்படின்ற இடத்துல ஒரு போலி விசாரணை மன்றத்தை உருவாக்குறாங்க. பானர்மேன் அப்படின்ற ஒருத்தர் வந்து இவர் மேலே வந்து குற்றம் சாட்டுறாரு. அதற்கு அடுத்த நாள் அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக சொல்லி அவரை வந்து தூக்கிலிடுறாங்க. அந்த தூக்கிலிடப்பட்ட கடைசி நிமிடத்தில் கூட கொஞ்சம் கூட கலங்காம தன்னுடைய நாட்டு விடுதலை உணர்வை மனசுல வச்சுக்கிட்டு ரொம்ப கம்பீரமாக அந்த தூக்கு கயிற்றை தன்னுடைய கழுத்தில் வாங்கிறார் வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்த தூக்கிலிடப்பட்ட நிகழ்வை வந்து ஒரு கடிதமாக எழுதி மேலே அனுப்புகிறார் அந்த தூக்கிலிட்ட அதிகாரி. அவர் என்ன எழுதுறாருன்னா, இப்போ நான் ஒன்றும் வந்து கோழை கிடையாது, நான் இப்போ எங்கேயுமே பயந்து ஓடலை, நான் உன் முன்னாடி தான் நிற்கிறேன், நீ என்னை என்ன பண்ண முடியும் பண்ணிக்க, என்னை நீ துன்புறுத்த முடியாது, என்னை அவமானப்படுத்த முடியாது, நீ என்னை தூக்கில் போட்டாலும் கூட நான் வீரத்தோடு தான் வீர மரணம் அடைவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையோட ரொம்ப செருக்கோட அவன் வந்து இருந்தான் அப்படின்றாங்க. அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் அந்த வீர உணர்வுன்றது கடுகளவும் ஒரு குறையாது இருந்தது அப்படின்னு அவர் எழுதுறாரு. அதே மாதிரி நான் பார்த்து வந்து மிரண்டு போயிட்டேன். இந்த மாதிரி ஒரு மனிதனை என்னுடைய வாழ்நாள நான் சந்திச்சே கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த பானர்மேன் அப்படின்ற அந்த தூக்கிலிட்ட அதிகாரி வந்து சென்னை கம்பெனி நிர்வாகத்துக்கு அறிக்கை அனுப்புகிறாரு. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்ற வந்து பகைவரும் போற்றக்கூடிய ஒரு வீரம் மிக்கவன், பண்பு மிக்கவனாக, ரொம்ப சிறப்பான ஒருத்தனாக வந்து இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுக்குறாரு. தன்னுடைய வாழ்க்கையினுடைய கடைசி நிமிஷம் வரைக்கும் தன்னுடைய நாட்டுடைய சுதந்திரத்துக்காகவும் பாளையத்துடைய விடுதலைக்காகவும் அதே மாதிரி தன் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய யாரையும் வந்து உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்படியாக இருந்த கொஞ்சம் கூட பயமே இல்லாத ஒருத்தரை தான் வந்து நான் பார்த்தேன். அவன் தான் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன். அவனுடைய செருக்கு கடைசி வரைக்கும் குறையவே இல்லை.
ஒரு
ஒருத்தனுடைய வீரம் எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி இருக்கணும், ஒருத்தனுடைய செருக்கு எப்படி இருக்கணும்னா இப்படி இருக்கணும், ஒருத்தன் எதிரி எதிர்க்கிறதுனா எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வீரத்தை புகழ்ந்து பல ஏடுகளாக எழுதி அந்த சென்னை கம்பெனிக்கு வந்து அனுப்புகிறார் பானர்மேன் அப்படின்ற அதிகாரி. அப்போது எதிரிகளும் போற்றும்படியாக ஒருத்தன் வந்து இருந்திருக்கான், வீரத்தோடு இருந்திருக்கான்னா வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். இவனை தூக்கில் போட்டால் எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க வெள்ளைக்காரங்க. ஆனாலும் கூட இவனுடைய அந்த மரணம், வீர மரணம் பல பேரை வந்து கொதித்தெழ வைத்தது. அதுக்கப்புறம் பொதுமக்கள்லாம் வந்து இறங்கி போராட ஆரம்பித்தாங்க. நாடே வந்து பயங்கரமான ஒரு கலவர பூமியாக மாறுது. தேசபக்தி அதிகமாகுது. இவங்களை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற நிலைக்கு வெள்ளைக்காரங்க நினைக்கிற அளவுக்கு வந்து இவனுடைய அந்த மரணம் கொண்டு போய் விடுது. மக்கள் அப்படி எரிமலையாக கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு பக்கமும் வெள்ளைக்காரனுக்கு எதிரான போராட்டம் தொடங்குது. அதனால் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய மரணம் அப்படின்றது ஒரு சாதாரண மரணம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்துடைய தொடக்கம், வீர உணர்ச்சியினுடைய தொடக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் விடுதலை போராட்டத்துக்கு மிக முக்கிய பங்கு வகித்த அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அவன் வாழ்ந்த அந்த வரலாற்றை போற்றும் விதமாக என்றைக்கும் வந்து பல பேர் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜாக்சன் துரைக்கு எதிராக பேசிய வசனங்களை பேசுகிறாங்க. அதே மாதிரி அவரை பற்றி படமாக எடுத்து அது திரும்ப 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 வந்து இது வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு வீரமிக்க வரலாறு அவனுடையது. அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாற்றை போற்றும் விதமாக 1974ஆம் ஆண்டு பாஞ்சாலங்குறிச்சியில் பழங்காலத்து கோட்டை வடிவத்தை ஒத்த ஒரு கோட்டையினை அப்போதைய முதல்வராக இருந்த கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வந்து எழுப்புறாரு. அது இன்னைக்கு வரைக்கும் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அந்த வீரத்தை பறைசாற்றும் விதமாக இருக்குது. அந்த கோட்டை, அந்த கொத்தளம், அந்த கொலு மண்டபம், ஜக்கமாதேவி ஆலயம் எல்லாத்தையும் வந்து மீண்டும் கண்மாடி நிற்கிற வகையில் அதை உருவாக்குறாங்க. இந்த நினைவு கோட்டை கிட்டத்தட்ட 6 ஏக்கர் பரப்பளவில் மதில் சுவரோடு வந்து எழுப்பப்படுது. உள்ளே வந்து தொல்பொருள் ஆய்வு மையம்லாம் வச்சுருக்காங்க. அந்த மண்டபத்துக்குள்ளே வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வீர வரலாற்றை பறைசாற்று விதமான ஓவியங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா 1977 சுற்றுலாத்துறையினுடைய பராமரிப்பின் கீழே போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 ஏக்கர் பரப்பளவுக்கு மேலே அந்த பழைய கோட்டையினுடைய அடிப்பகுதி, அந்த கட்டடங்கள்லாம் தொல்பொருள் ஆய்வுத்துறையின் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே மிகச்சிறப்பான ஒரு பராமரிப்போடு இருந்துட்டு வருது. அங்கே பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் பயன்படுத்தின ஆயுதங்கள், அவர் காலத்தில் இருந்த பொருட்கள், அணிகலன்கள், நாணயங்கள், இந்த மாதிரி பல வகையான அந்த பொருட்களை பழமை மாறாமல் இருக்கக்கூடிய அந்த நிலையில் வந்து ஆய்வு செய்து அதை செப்பனிட்டு சீர் செய்து அருங்காட்சியகத்தில் வச்சு மக்கள் பார்வைக்கு வச்சுருக்காங்க. இது போன்ற கதைகள்லாம் நம்முடைய சேனல் நிறைய போட்டிருக்கோம். இந்த கதைகள்லாம் வந்து கிடைச்சிருக்கிற தரவுகள் அடிப்படையில் சொல்லப்பட்ட கதைகள் தான். 100% இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னா தெரியாது. ஏன்னா அந்த காலத்தில் நம்ம வாழலை. இருக்கிற தரவுகளை வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கோம். சங்க காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் நாம் சொல்லக்கூடிய கதைகள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாமே வந்து கிடைத்திருக்கிற தரவுகளை அடிப்படையாக கொண்டது தான். அதனால் எனக்கு தெரிஞ்ச வரலாற்றை நான் சொல்லியிருக்கேன். இது சரியாகவும் இருக்கலாம், சிலது தவறாகவும் இருக்கலாம். அதனால் தவறாக இருந்ததுன்னா நீங்கள் அதை சுட்டி காட்டி நீங்கள் தனியாக ஒரு வீடியோவை போட்டு இன்னும் இருக்கக்கூடிய இந்த தமிழ் கூறும் நல்லுலகுக்கு நீங்களும் வந்து தமிழ் தொண்டு செய்யலாம் அப்படின்ற தகவலை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சுருக்கமான வரலாறு தான். வருங்காலங்களில் இன்னும் நீங்கள் விரிவாக கேட்டிங்கன்னா விரிவான வரலாற்றை நான் இன்னொரு காணொலியாக போடுறேன். இது போல் இன்னும் நிறைய பாளையக்காரருடைய வரலாறு உங்களுக்காக காத்துட்ருக்கு. இது பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.